வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் பல விதமா இருக்கும். ஆனா அதுல ஒரு விதம் வேற லெவல்ல மாசு விதமா இருக்கும். அதுதாங்க இங்க நடந்துட்டு இருக்கு. அப்படி என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் ஆட்டம் அள்ளு விடுதுங்க, அந்த அளவுக்கு தெறிக்க விட்டுன்னு இருக்காங்க. நம்ம கௌதம் கையில பாசம் ஒரு பக்கம் அள்ளி அள்ளி கொட்டாங்க. ஆனா கௌதம பொறுத்த வரைக்கும் இப்ப எல்லாரும் நம்ம மேல கருணை காட்டுறாங்க. நம்ம ஒரு அனாதை, நம்மளை கூட்டு வந்து வளர்த்தாங்களே அப்படின்றதுக்கோசரம் பாவம் புண்ணியம் பார்த்துன்னு இருக்காங்க. மத்தபடி யாருக்கு நம்ம மேல உண்மையான பாசம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சுன்னு இருக்காரு. அவர் மனசுக்குள்ள எதுக்குடா இந்த மாதிரி ஒரு எண்ணம் உனக்கு அப்படின்ற மாதிரி நாலு பெரிய மனுஷங்க போய் நம்ம கௌதம கேட்கலாம் இல்லையா, ஆனா யாரும் கேட்க மாட்டாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அபேக்கா ஆட்டையா போடும், ஆட்டையா போடும். நம்ம சிங்காரி இலக்கியா ஆக்குறாங்கல்ல, அவங்களவே ஆட்டையா போட்ட நம்ம கௌதம். ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அபேக்கா ஆட்டையா போடுறது யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அஞ்சலி தாங்க. அஞ்சலி மாதிரி ஒரு நல்ல உள்ளம், ஒரு திறமையான ஒரு பெண், அவளுக்கு தான் அந்த பட்டத்தை வழங்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம அஞ்சலி ஒரு பக்கம் உனக்கே அப்பா இல்ல, உங்க கூட யாரு ஓரியான்னு சொல்லிட்டு தான் உன் அப்பா ஊட்ட ஓட்டு ஓட்டான், இந்த லட்சணத்துல நீ வந்து இங்க உன் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, யாரா பார்த்து என்னடி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அவங்க மாமா வந்து நிக்க அப்படியே சும்மா அப்பலான்னு ஒரு அடி அஞ்சலி குழுது பாருங்க. அந்த கண்குள்ளா காட்சியை பார்த்தனே அந்த நெஞ்சு எனக்கு எப்படி இருந்துக்கும். சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் உடனே அப்படியே சும்மா இலக்கியா ஓடி வந்தா அப்பான்னு சொல்ல உடனே மகளேன்னு சொல்லிட்டு கட்டி அணைக்க உடனே அந்த சமயத்துல பொறாம் பாரு பிஜிஎம் அப்படியே சும்மா வேற லெவல்ல ஒரு பக்கம் தெறிக்க விடுறாங்கன்னா பாத்துக்கோங்க. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் ஸ்லோ மோஷன்ல போயின்னு இருக்கு. அதே சமயத்துல நம்ம கௌதம் முழிக்கிறாரு, யார் இது அப்படின்னு சொல்லிட்டு அடாப்பாவி உன் நீ கட்டுனுக்கிற மனைவியோட அப்பாவே உனக்கு தெரியா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீலிங்கா இருக்கு. என்ன பண்ற யாருக்குமே தெரியாதுல்ல. அவர் வந்து இப்போ வந்து பிசினஸ் ரீதியில நம்பர் 1 பணக்காரங்க. இது வந்து நம்ம பைரவிக்கு தெரியும். சார் நீங்களா சார், நீங்க எப்படி சார் இங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோட மேல இருந்து வேற ஒண்ணும் இல்லம்மா, நீ எப்படிமா இங்க, நீ தான் இந்த சொசைட்டிலே பெண்ணா இருந்து இப்படி ஜெயிச்ச, உன் புள்ள கௌதமும் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். உடனே அந்த செகண்ட் இலக்கியா என்னோட மகதாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அடாப்பாவி என்னடா திடீர்னு குண்டை தூக்கி போடுற, உன்னோட மகளா அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் 1 கோடி சொன்ன போல ஓகே இனிமே இலக்கியா நீ நம்ம கட்சி, நீயும் பணக்கார விட்டு போனதா, அதனால இனிமே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ ஓகே. ஆனா அந்த அஞ்சலி இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, அஞ்சலி ஒழுங்கு மாதிரியா வீட்டை விட்டு காலி பண்ணிட்ட, இல்ல இலக்கியா வச்சு உன்ன காலி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இலக்கியா அந்த செருப்புல அடிச்ச பதில் மாதிரி ஒண்ணு சொல்றாங்க பாருங்க பைரவியை பார்த்து. ஆமா உங்களுக்கு வேணுன்ற போது வேணான்ற போது எல்லாம் இருக்கிறதுக்கு நாங்க இழிச்ச வயதானே, நாங்க டிஷ்யூ பேப்பரா யூஸ் பண்ணிட்டு த்ரோன்னு தூக்கி போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் பல விதம்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, அதுல இப்ப நம்ம பைரவி மட்டும் முழிக்கிறாங்க. இலக்கியாவை துரத்தலாமா மானாவா, காசா பணமா, காசா பணமா, ரெண்டும் ஒண்ணுதானே அப்படின்ற மாதிரி லாஸ்ட்ல சரி ஓகே நம்மளுக்கு என்ன சொசைட்டியா நம்ம மரியாதைக்கும், அதனால பிரச்சனை இல்லை. அதுவும் இவ்வளோ பெரிய ஆளுக்கு நம்ம சம்மந்தின்னு நினைக்கிற போது பூர்ணிப்பா இருக்கே ஒரு பக்கம் பூரிப்பா. சரி இது ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் நிறைய கான்ட்ராக்ட் அது இதுன்னு சொல்லிட்டு வாங்கி அப்படியே வலிச்சு சாப்பிடலாம் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவி ஒரு பக்கம் சதி திட்டம் தீட்டுறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். எப்பவுமே சதி திட்டம் தான் இல்ல. சோ நண்பர்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you.